அந்த ஏழை பக்தையினுடைய வாட்டத்தை நீக்குவதற்காக ஒரு கந்தல் துணியை இடுப்பிலே கட்டிக்கொண்டு தலைக்கு மேலே சும்மாடு வைத்து அதற்கு மேலே கூடையை கவிழ்த்து வைத்துக்கொண்டு ஒப்பில்லாத திருத்தோளிலே மண் வெட்டியை மாட்டிக்கொண்டு இளைஞனாக இறைவன் வருகிறார். யாருக்காவது கூலிக்கு வேலையாள் தேவையா என்று கூவிக்கொண்டே வந்து கொண்டிருக்கிறார். அழுத கண்ணீருடனே துன்பக் கடலில் மூழ்கியிருந்த வந்தி கிழவிக்கு இந்த சொல் அமிர்தமாக காதில் பாய்ந்தது. வெளியே வந்து பார்த்தாள் வந்தி கிழவி. கூலியாளை கூப்பிட்டு, எனக்கு அளந்துவிட்ட வைகை கரையை அடைத்து தருவாயா என்று கேட்டாள். அதற்கு கூலியாளாக வந்த இளைஞன், நான் போய் அடைத்து வருகிறேன், ஆனால் அதற்கு கூலி என்ன கொடுப்பா என்று கேட்டார். கிழவியோ கூலியாக உதிர்ந்த பிட்டை தருகிறேன் என்று கூறினாள். இளைஞரும் சம்மதித்தார். இப்போது எனக்கு மிகவும் பசியாக இருக்கிறது, நீ அவித்த பிட்டுகளில் உதிர்ந்த பிட்டுகளை எல்லாம் எனக்கு தந்தால் அதை உண்ட பின்பு அங்கு சென்று உன் பங்கிற்கான கரையை அடைத்து வருகிறேன் என்றார். உடனே கிழவியும் சம்மதித்து பிட்டு குழலுக்குள்ளேயே மாவை போட்டு பிட்டு சமைத்தாள். அனைத்தும் உதிர்ந்து போயின. உதிர்ந்த பிட்டுகளை எல்லாம் கூலியாளுக்கு உண்ணக் கொடுத்தாள். வந்தவரோ வயிறு நிறைய சாப்பிட்டார். அனாதியாய் வந்த எனக்கு ஒரு தாயாக என்னுடைய பசியையெல்லாம் தீர்த்தாயே, இனி வேலை செய்கின்ற இடத்திற்கு சென்று உன் மனம் மகிழும்படி வேலை செய்யப் போகிறேன் என்று கூறியவாறே வைகை ஆற்றிற்கு வந்தார். வந்திக்கு நான் கூலியாளாக வந்தேன் என்று கணக்கிலும் பதிவிட்டார்.